Plantain வாழைக்காய். புடலங்காய் ஸ்னேக் கர்டு. பீர்க்கங்காய் ரிட்ஜ் கர்டு. பாகற்காய் பிட்டர் கர்டு. சுரைக்காய் பாட்டில் கர்டு. கோவைக்காய் ஐவி கர்டு. பம்கின் பூசணிக்காய். முட்டைக்கோஸ் கேபேஜ். முள்ளங்கி ரேடிஷ். வெண்டைக்காய் லேடிஸ் ஃபிங்கர். செங்கிழங்கு பீட்ரூட். கேரட் மஞ்சள் முள்ளங்கி. வெள்ளரிக்காய் குக்கும்பர். எலிஃபண்ட் யாம் கருணைக்கிழங்கு. பேர்ட் பீன்ஸ் அவரைக்காய். கத்தரிக்காய் பிரிஞ்சால். கேப்சிகம் குடைமிளகாய். பொட்டேட்டோ உருளைக்கிழங்கு. கிளஸ்டர் பீன்ஸ் கொத்தவரங்காய். பீன்ஸ் விதை அவரை. தக்காளி டொமேட்டோ. ப்ரக்கோலி பச்சை பூக்கோஸ். ஆனியன் வெங்காயம். பூக்கோஸ் காலிஃப்ளவர். புதினா மின்ட். பூண்டு கார்லிக். கரி லீஃப் கறிவேப்பிலை. கோரியாண்டர் லீஃப் கொத்தமல்லி. காளான் மஷ்ரூம். இஞ்சி ஜிஞ்சர்.